G-Mark அப்ளைன்சஸ்ல இன்னைக்கு நிறைய கிச்சன் ப்ராடக்ட்ஸும் அந்த வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். யோசிப்பீங்க, இவர் ஏதாச்சும் ஒரு பொருளை காமிக்கிறாரு, வீட்டில் இருக்கிறவங்களையெல்லாம் சோம்பேறி ஆக்கிறாரு அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. சிலர்லாம் பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க, அப்பா உண்மையாலுமே இது யூஸ்ஃபுல்பா, வாங்கினா நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. யாரையும் சோம்பேறி ஆக்குறதுக்காக நாங்கள் ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணல. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான ஃபுட்டை சாப்பிட்டாங்க, சாப்பிட்டனால ஹெல்த்தா இருந்தாங்க, அதனால நல்லா வேலை பார்த்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டாலுமே அதை நல்லா ஹெல்த்தா சமைச்சு சாப்பிடலாங்கிறதுக்காக தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்மார்ட் ப்ராடக்ட்ஸ். பணத்தையும் மிச்சப்படுத்தும், நேரத்தையும் மிச்சப்படுத்தும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஹெல்த்தான ஃபுட்டை வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். அதுதான் எங்களோட நோக்கம். வீட்டில் சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க தான் எங்க கடைக்கு அதிகமாக வருவாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஹெல்த்தா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் எங்க கடைக்கு வருவாங்க. வேலைக்கு போறாங்க நிறைய பேர், அவங்களுக்கு வந்து டைமை வந்து சேவ் பண்ணுங்கிறவங்க அவங்களும் எங்க கடைக்கு நிறைய வருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வயசானவங்க, அவங்களும் வீட்டில் சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அவங்க கடைக்கு வருவாங்க. கடைக்கு வந்து பொருள் வாங்குறவங்க ஒவ்வொரு ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு இருக்கும், அதனால அதை வந்து வாங்குவாங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், என்னென்ன ப்ளஸ் இருக்கு அப்படிங்கறத எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்றேன். அப்புறம் G-Mark அப்ளைன்சஸோட ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு உங்களுக்கே தோணும், உங்களுக்கும் வாங்க தோணும். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த கொசு மிஷினை நாங்க வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணோம். நீங்க வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கெடுதல் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே என்ன பண்றோம், வேற வழி இல்லை, கொசு கடிக்காம இருக்கிறதுக்கு யூஸ் பண்றோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் லான்ச் பண்ணி ஒரு 15 வருஷமா சேல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் சேல் பண்றோம். இதுல வந்து எந்த ஒரு கெமிக்கல் கிடையாது, ரீஃபிலிங்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் மிஷினை வாங்கி ஆன் பண்ணா போதும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணதான் இந்த பேட். இந்த பேட் மஸ்கிட்டோ பேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேட் யூஸ் பண்ணிருப்பீங்க லைஃப் டைம்ல வந்து மஸ்கிட்டோ பேட் யூஸ் பண்ணாதவங்களா கிடையாது. இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களால அடிக்க முடியல, நைட்டு தூங்கிட்டீங்க, 2 மணிக்கு மேல கொசு கடிக்க செய்யும். அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த பேட்டை ஆன் பண்ணி இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னம்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவாகவே அடிச்சிட்டு இருக்கும். அதான் அதோட கான்செப்ட். G-Mark appliances வந்துட்டாலே நிறைய மிக்சி பார்க்கலாம். நீங்க ரெகுலரா பயன்படுத்துற மிக்சி மாதிரியே இருக்காது. ஆமா, அதுவும் தான் அரைக்கும், இதுவும் தான் அரைக்கும். ஆமா, ஆனா இதுல வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா நல்லா அரைக்கும். பவுடர் வேணாலும் பவுடர் அரைச்சிக்கலாம். ஒவ்வொரு மிக்சியுமே ஒரு பெனிஃபிட்டோட இருக்கும். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த மிக்சி பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணி தரதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜூஸும் பண்ணிக்கலாம். நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சியை விட இதுல போடும்போது பவுடர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நைஸ் பவுடரா வந்துடும், ஜார் குட்டியா இருக்கும். ஸோ இந்த மாடலோட ஃபியூச்சர் அந்த மாதிரி. இந்த மாடலோட ஃபியூச்சர் என்னன்னா, பவுடரும் அரைச்சிக்கலாம், ஜூஸும் போட்டுக்கலாம், முக்கியமா உங்களோட வெஜிடபிளும் கட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் கட் பண்றதுக்கு தான் நிறைய மிக்சி வந்துருச்சு. இதுல என்ன எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, இந்த கொத்துக்கறின்னு போடுறாங்க இல்லையா, அது எல்லாமே இதுல பண்ணிக்க முடியும். அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா, இது பாக்குறதுக்கு பாருங்க, இந்த மிக்சி வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். மஞ்சளா இருக்கட்டும், இல்ல காஃபி சீட்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஹார்டான ஐட்டம் எல்லாமே நீங்க போட்டு ட்ரை பவுடர் பண்ணிக்கலாம். நீங்க பூண்டு உரிக்கிறதுக்கு, வெங்காயம் உரிக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சா ஆமாங்க, வந்துருச்சு. பாதி பேர் ஹாப்பியாவீங்க பார்த்தோன்னே, வீடியோ பார்த்தோன்னே. இன்னும் மீதி பேர் இதுக்கெல்லாம் மிஷினா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். நீங்க உரிச்சு பாருங்க, அந்த கஷ்டம் தெரியும். ஒரு வீட்டில் வந்து 2 பேர் 3 பேர் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு 10 பேர்லாம் இருக்கிறாங்கன்னா அதுக்கே ஒரு டைம் தனியாக செலவாகும். இது வந்து சோம்பேறித்தனம் கிடையாது. யாருனால முடியலையோ, யார் ஜாப்புக்கு போயிட்டு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இந்த மிஷினை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சிக்கலாம், வெங்காயம் உரிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வெங்காயம் சாப் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ரீசார்ஜபிள். இதை வந்து சார்ஜ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வீட்டில் வந்து கரண்டே இல்லைன்னு வைங்களேன், இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வெளியூர்ல எங்கேயாச்சும் எடுத்துட்டு போறீங்க, அப்பயும் இதை ரீசார்ஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜபிள்ங்கிறனால எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம உள்ளார வச்சிட்டோம் அப்படின்னம்னா வந்து பூண்டு உரிச்சு கொடுத்துரும். நீங்க ஆம்லேட்லாம் போடணும், எக் பீட் பண்ணணும்னா அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சமா சாப் பண்ணணும்னா நீங்க இந்த இதுலையும் பண்ணிக்கலாம். எதுக்காக இவ்வளோ டிசைன் பண்ணி இதை இவ்வளோ விஷயம் கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெப்பர் கிரஷர். இது ஆம்லேட்டு ஆஃப் ஆயில்லாம் போடுவோம். அப்பன்னு பார்த்தா தான் அந்த பெப்பர் எங்கே இருக்குன்னே தெரியாது, போடாமல் கூட விட்டுருவோம் சம்டைம். இதில் என்னன்னா நீங்கள் முழுசு முழுசாக உள்ளார போட்டு வச்சுட்டு ரீசார்ஜபிள் இது. நீங்கள் கிச்சன்லேயே பக்கத்துலேயே கூட வச்சிடலாம். அழகாக பெப்பர் எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணி கொடுத்துரும். ஆம்லேட், ஆஃப் ஆயில், நீங்கள் ரசத்துக்கு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பவுடராக வேணும்னாலும் நம்ம பவுடராக வேணும்னா இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சூப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோகோனட் ஸ்க்ரப்பர். நிறைய பேர் வந்து கஸ்டமர் ஆர்வமாக வாங்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சட்னி வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும் போது டேஸ்ட் வந்து மாறிடுச்சு. இதே நம்ம கைனால் அரைக்கும் போது திருகி போட்டு தான் கைனால் அரைப்போம், நல்லாவே இருக்கும். இன்னைக்கு போய் நம்ம ஆட்டுக்கல் அம்மிகள் நம்ம வாங்கவும் முடியாது. பட் நம்ம ஃபிளாட்ல அலோடும் பண்ண மாட்டாங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் நம்ம வச்சுக்க முடியும். அதுக்காக தான் என்ன பண்ணணும், கோகோனட்டை வந்து நல்லா திருகி அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. இந்த கோகோனட் ஸ்க்ரப்பர் வந்து நம்ம திருகி நம்ம தேங்காய் பாலும் எடுத்துக்க முடியும். அதுக்குண்டான ஒரு மிஷினும் நம்ம வச்சிருக்கோம். வாங்க பார்க்கலாம். தேங்காய் நம்ம திருகியாச்சு. தேங்காய் பால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிறனால தான் நிறைய பேர் வந்து அதை நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். தேங்காய் பால் சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல வந்து ஈஸியா எடுக்க முடியும் தேங்காய் பால். ஸோ அதான் இதுக்குண்டான மிஷின் இது. நீங்க உள்ளார வந்து அந்த தேங்காவை போட்டுட்டு இதை வந்து நீங்க லாக் பண்ணிட்டீங்க, சில்வரை லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா ஆன் இருக்குது. ஜஸ்ட் ஆன் பண்ணாலே போதும், அந்த தேங்காய் பால் ஃபுல்லா எடுத்துரும். திருப்பி அந்த தேங்காயில இருந்து நீங்க எடுக்க வேண்டிய அவசியமே வராது. ஒன் டைம்ல எல்லாமே எடுத்து முடிச்சிரும் உங்களுக்கு. சமையல் பண்ற வேலை வந்து டிஃபிகல்ட்டா ஆகும்போது தான் நம்ம என்ன பண்றோம், வேண்டாம் கடையில் வாங்கி சாப்பிட்ருவோன்றோம். கடையில் போகும்போது காஸ்ட்லியா இருக்கும், அப்ப வேணான்னு முடிவு பண்ணிடுவோம், வேற ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ருவோம். ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தேங்காய் பால் எடுத்து கொடுக்கலாம். முக்கியமா இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாவே கொடுக்கலாம். நம்மள்ட்ட இடியாப்பத்துக்கும் மிஷின் இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு திருப்பி நான் காமிக்கிறேன். இதுதான் இடியாப்ப மிஷின். இப்போ வீட்டில் வந்து நம்ம எத்தனை பேர் இடியாப்பம் செய்கிறோம்? நிறைய பேர்னால செய்ய முடியாதுங்கிறனால நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றோம். ஏன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ்ன்னு நினச்சிட்டு அதை நம்ம செய்யாமல் இருக்கோம். இப்போ நம்ம இடியாப்பம் தேங்காய் பால்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, சீக்கிரமாக டைஜஸ்டும் ஆகிடும் உங்களுக்கு. இதுதான் இடியாப்ப மிஷின். ரொம்ப வருஷமா சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேஜெட். ஏற்கனவே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு. நாங்களும் யூஸ் பண்றோம், முக்கியமாக நான் வீட்டில் யூஸ் பண்றேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதை பத்தி ஃபுல் வீடியோ நீங்க பார்க்கணும்னா நம்ம பேஜுக்குள்ளார போங்க, அதிலே ஃபுல் வீடியோ இருக்கு, நீங்க பார்க்கலாம். நம்ம பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி வச்சீங்கன்னா இந்த மாதிரியான நிறைய ப்ராடக்ட்ஸை நீங்க பார்க்கலாம். அதுல எது உங்களுக்கு தேவைப்படுது, யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அதை நீங்க வாங்கிக்கலாம். இதுதான் தோசை மிஷின். தோசை மிஷினை நாங்கள் என்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோமோ அன்னைக்கு எனக்கே ஒரு டவுட் இருந்தது, தோசைக்கெல்லாம் மிஷின் கொடுத்தா மக்கள்கிட்ட போய் எப்படி சேரும், விமர்சனம் வந்து ஆப்போசிட்டா வந்துருமான்னு. ஆனா உண்மையாலுமே சொல்றேன், இதுக்கு வந்து நிறைய பையர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. வாங்கினவங்க சைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எந்த ப்ராடக்ட் சேல் பண்றோமோ ஃபர்ஸ்ட் எதுவும் கம்ப்ளைண்ட் வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா விற்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் குட்ஸ், கரண்ட்ல போட்டு யூஸ் பண்றது. ஸோ எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். புதுசாக ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு டவுட். என்ன டவுட்னா, எத்தனை நாளைக்கு ஓடும், எவ்வளோ தோசை வரும், எவ்வளோ நாளைக்கு கஸ்டமர் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர்ல மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகளுக்கும் நிறைய கொடுத்துட்டோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு கிடைச்ச அந்த பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். என்னன்னா, இன்னைக்கு வேலைக்கு போறவங்க நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு டைம் கிடையாது. நைட்டு லேட்டா வராங்க, இல்ல வீட்டில் இருக்கிற வேலைகள்லாம் விட்டுட்டு இந்த தோசை ஊத்துறதுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. பெரிய குழந்தைங்களாம் கொஞ்சம் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களே செஞ்சு இதில் சாப்பிட முடியும். அதுதான் பெரிய அட்வான்டேஜ். இப்போ வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நின்று, அது வெயில் காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நின்று தோசை ஊத்துறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை தெரியும். எங்க அம்மாவே ஊத்துறாங்க, அவங்களுக்கு மிஷின் கொடுத்துருக்கோம். ஒரு ஹாலில் உட்காந்துருக்காங்க, கிச்சன்லேயே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஹாலில் உட்காந்துருக்காங்க, ஒரு பெட்ரூம்ல உட்காந்துருக்காங்க, எங்க இருந்து வேணாலும் வச்சு இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதான் இதோட கான்செப்ட். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த தோசை மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் டொமஸ்டிக் வீட்டுக்கு மட்டும்தான் வந்துச்சு. ஆனால் இதோட வரவேற்பு அதிகமாக இருந்தனால மெஸ்ஸுக்கும் வந்திருக்கு. ஒரு மெஸ் மாதிரி வச்சிருக்கவங்க, ஒரு கேண்டீன் மாதிரி வச்சிருக்கவங்க, ஹாஸ்டல்ல காலேஜில் வந்து கேண்டீன் இருக்கும், ஒரு ஐடி கம்பெனியில் கேண்டீன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷின் இது. ஃபர்ஸ்ட் டொமஸ்டிக் சக்சஸ் ஆனனால தான் இப்போ வந்து கமர்ஷியலுக்கு உங்களுக்கு வந்திருக்கு. வீட்டிலேருந்து வரும்போதே ஒரு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கிட்டு வாங்க, நீங்க எடுத்துட்டு வர மாவுலே தோசை ஊற்றி காமிச்சிடலாம். ஏன்னா அப்பதான் வந்து கரெக்டாக வருதா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிக்க முடியும். புதுவிதமான கிரைண்டர் வாங்கினவங்களுக்குலாம் எல்லாத்துக்குமே தெரியும், நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்மார்ட் கிரைண்டர், கை வச்சு அள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த டேப்பை நம்ம ஓபன் பண்ணாலே மாவு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஈஸி டு கிளீன், இடத்த அடைக்காது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்க கிச்சன்ல ஈஸியா வச்சுக்க முடியும். நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சேல் பண்ண ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க இப்போ ஒரு கிரைண்டர் வாங்கணும், இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னம்னா இந்த கிரைண்டர் தான் சாய்ஸா இருக்கு. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஈஸியா யூஸ் பண்றது, முக்கியமா இதுல இருக்க டெக்னாலஜி. இதுல வந்து ட்ரம் வந்து சுத்தாது, கல்லு தான் சுத்தும். பாட்டி காலத்து டெக்னாலஜி. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கைனால தான் சுத்துவாங்க கல்லை, ட்ரம் வந்து அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்த கிரைண்டர் எல்லாமே ட்ரம் தான் சுத்தும், கல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து இது வந்து ட்ரம் சுத்தாது, கல்லு தான் சுத்தும். அதனால டேஸ்டா இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்மார்ட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரத்தையும் பணத்தை மட்டும் மிச்சப்படுத்துறது கிடையாது, நம்மளோட ஹெல்த்தையும் பாதுகாக்கிறதுக்கு தான். இங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து தேய்ச்சி கொடுக்கக்கூடிய மிஷின். இது கடைக்கு கிடையாதுங்க, வீட்டுக்கு. கடைக்கும் வச்சிருக்கிறோம், வீட்டுக்கும் வச்சிருக்கிறோம். நம்ம ரெண்டு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றோம், 4 பேர் இருக்கிறோம், 8 சப்பாத்திக்கு எதுக்கு மிஷின்னு? சாரி, உங்களுக்காக கிடையாது.
8 சப்பாத்தி, 10 சப்பாத்தி, 20 சப்பாத்திலாம் நம்மளே போட்டுக்க முடியும். பட் என்னன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, ஒரு 8 பேர் 10 பேர் இருக்காங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி ஒரு 50 சப்பாத்தி 60 சப்பாத்தி நாங்கள் செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஹெல்த்துக்கு நல்லதுங்கிறனால தான் நம்ம சப்பாத்தி சாப்பிட்றோம். 20-30 சப்பாத்தி தேய்க்கணும் என்னால் முடியலங்கிறவங்களுக்கு இந்த மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். வாங்க, மாவோட வாங்க, இங்கே பிணைஞ்சு இங்கே சப்பாத்தி தேய்ச்சி காமிச்சிருவோம். நம்ம ஆரம்ப காலத்துல கஞ்சி வடிச்சு தான் சாப்பிட்டோம். அன்னைக்கெல்லாம் யாரும் இந்த ப்ரெஷர் பற்றியோ சுகர் பற்றியோ அதிகம் பேசல. இப்போ சமீபத்தில் எப்போ குக்கர் வந்துச்சு அப்பையிலேருந்தே நம்ம பார்த்தீங்கன்னா குக்கர் சாதம் தான் சாப்பிட்றோம். குக்கர் சாதத்திலே கஞ்சி வடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதுதான் இந்த குக்கர். உங்களுக்கு இந்த குக்கர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் குக்கர் டேஸ்டையும் மிஸ் பண்ண வேண்டாம், அதே நேரத்தில் கஞ்சியும் நம்ம வடிச்சு சாப்பிடலாம். இந்த குக்கரை வந்து நாங்கள் வந்து ரொம்ப நாளாக சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த குக்கர் வாங்கிட்டு போனவங்க சுகர் இருந்தவங்க கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. கஞ்சியும் வடிச்சு சாப்பிட்டுக்கலாம், அதே நேரத்தில் குக்கராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் சமைக்கிறோம் எல்லாமே ஓகே. அப்புறம் கிச்சனுக்கு ஒரு ஃபேன் இல்லைன்னா எப்படி வீட்டில் வந்து ஒரு சீலிங் ஃபேன் நம்ம வந்து வீடு கட்டும் போது ஒன்று போடுவோம். ஆனால் அடுப்பு பற்ற வைக்கும் போது அந்த சீலிங் ஃபேனை ஆன் பண்ண முடியாது. அடுப்பு யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த கிச்சன் ஃபேன். எல்லாமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். நல்லா காற்று வரும், ஃபோர்ஸாக அடிக்கும், ஹேண்டியாக நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். கிச்சனில் வந்து அடுப்பு ஆஃப் ஆகாது. கம்மி வாட்ஸுங்கிறனால கரண்ட் போயிடுச்சுன்னா கூட இன்வெர்டர் இருந்துச்சுன்னா இன்வெர்டரில் கூட இந்த ஃபேன் ஓடும். ஒயர் நல்லா லென்த்தாக கொடுத்துருக்கனால நம்ம கிச்சனில் எந்த இடத்துல வேணாலும் எடுத்து வச்சு நம்ம சமைக்க முடியும். இதுதான் ஆயில் மிஷின். நம்ம ஆயிலை அதிகப்படுத்தக்கூடிய மிஷின். நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடியது கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பாதாம் எண்ணெய், சன்ஃப்ளவர் சீட்ஸ்லேருந்து எண்ணெய் எல்லாமே எடுத்துக்கலாம். கண்ணுக்கு எதிரில் நீங்கள் சீட்ஸை போட்டு கண்ணுக்கு எதிரிலே நீங்கள் ஆயில் எடுத்துக்க முடியும். இதுதான் வந்து ஒரிஜினல். நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கினாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினாலும் சரி, நாங்கள் அதை சொல்ல இதுதான் ஒரிஜினல்னு சொல்லுவோம். ரீசன் என்னன்னா கண்ணுக்கு முன்னாடி என்ன போடுறீங்களோ அவுட்புட் உங்களுக்கு வந்துடுது. இதுல எந்த விதமான கலப்படமும் கிடையாது. நீங்க எதுவும் கலக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பிஃபோர் கொரோனா வரதுக்கு முன்னாடியில இருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள்கிட்ட வாங்கின கஸ்டமர் வீட்டில் தான் எண்ணெய் எடுப்பாங்க, கடையில போய் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி மசாலா அரைக்கக்கூடியது இதுதான் பாத்தீங்கன்னா மஞ்சள் அரைக்கக்கூடிய மிஷின். மஞ்சள் மட்டும் கிடையாது, மிளகாய், மஞ்சள், மல்லி எல்லாமே நம்ம அரைச்சிக்கலாம். பவுடர் பண்ணி கொடுத்துரும். பாருங்க, ஃபைன் பவுடர் மாதிரி பண்ணிடும். இப்போ நீங்க அரைச்சி வச்சதை காமிக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க நேரில் எடுத்துட்டே வந்துருங்க. மஞ்சள், மிளகாய் என்ன வச்சிருக்காங்க, மிளகாய் எல்லாம் நல்லா காய வச்சு போட்டீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி வந்துடும். நீங்க பாக்கெட்ல வாங்குறதுல என்ன கலந்துருப்பாங்க, அது 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு கெடாம இருக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா கண்ணுக்கு முன்னாடி நீங்க மஞ்சள் வாங்குறீங்க, கடையில கூட வாங்கிக்கலாம் மஞ்சளை, அதை வாங்கி கண்ணுக்கு முன்னாடி போட்டு நீங்க எடுத்துக்கலாம். 40 ரூபா பாக்கெட் வாங்குறோம். இதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி போட்டு எடுக்கிற அவுட்புட்டு. இதே நீங்க அதை கடையில போய் வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு உண்டான ஒர்த்தாக தான் இருக்கும். பாக்கெட்டில் அடிச்சு விற்கும் போது 100 ரூபாய் வந்துடும். ஃபர்ஸ்ட் ஹெல்த்து, அடுத்து பணமும் மிச்சமாகுது, இன்னொன்று நேரம் மிச்சம். கடைக்கு போய் நின்று வாங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம ஜிமார்க்கில் பார்த்தீங்கன்னா தயிர் கடையிறதுக்கு மிஷினு, தயிர் கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு சாம்பார் ரசம் இல்லை சாப்பாடு போட்டு வைக்கிறீங்கன்னா எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் உங்களுக்கு வந்து சூடு தாங்கும். ஸ்டீமர் ஆவி பிடிக்கிறதுக்கு நல்ல குவாலிட்டியானது. இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். 18 மணி நேரம் சூடு நிற்கும் ஃப்ளாஸ்க்கு சொல்லுவாங்க எல்லாரும். ஆனால் நம்ம கடையில் வாங்குறது 18 மணி நேரம் நிற்கும். நிறைய ஏர் கூலர்ஸ் இருக்குது உங்களுக்கு, வாட்டர் கூலர்ஸ். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸிங் சேர்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு, லக்ஸரியாக இருக்கும். உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு பாடி பெயின் எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். அழகாக நீங்கள் வந்து ரெஸ்ட் டைம் பெட்டில் படுத்தா தூக்கம் வரலையா கவலை வேண்டாம். இதில் பாருங்க, அப்படியே பின்னாடி இப்படி சாஞ்சிரும். சாஞ்சிட்டு இதை ரேக்கிங் பண்ணீங்கன்னா ஃபுல் ஷேக் ஆகும். அதே நேரத்தில் நம்மளுக்கு பேக் சப்போர்ட்டும் நல்லா இருக்கும். அப்படி படுத்தோம்னா ஜம்முன்னு தூக்கம் வந்துடும். புதுசாக வீடு கட்டியிருக்கீங்க, ஒரு நல்ல பேட்டரி யூபிஎஸ் போடணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜி மார்க்கில் வச்சிருக்கோம், லித்தியம் பேட்டரியில் வச்சிருக்கோம். ஏற்கனவே நீங்கள் வச்சிருக்கீங்க, அது பேக்கப் நிற்கல, மாற்றணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரியான ஹோம் யூபிஎஸ் போயிட்டீங்கன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டிஜிட்டல் வாட்டர் ஊற்றணும், நீங்கள் எவரி மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் அதை ஃபில் பண்ணணும். அந்த மெயின்டெனன்ஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் இதில் எதுவுமே கிடையாது. கேரி பண்ணிட்டு எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்க முடியும். இப்போ வெளியூர் போகிறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் கரண்ட் இல்லைனாலும் இங்கேருந்து சார்ஜ் போட்டு நம்ம அங்கே கொடுத்து அனுப்பிச்சு விட முடியும். இதில் 1 kVல இருந்து உங்களுக்கு சோலார் சப்போர்ட் வரைக்குமே நம்மள்ட்ட இருக்குது. கடைக்கு வந்தீங்கன்னா நாங்கள் டெமோ பண்ணி ஆன் பண்ணி காமிப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கார் வாஷர். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கார், பைக் எல்லாத்தையும் வாஷ் பண்ணக்கூடிய வாஷர். இது கார் வாஷ் மட்டும் கிடையாதுங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமு, டாய்லெட்டு, மேலே மொட்டை மாடி எல்லாமே க்ளீன் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது தான் ரோபோட் வேக்கம் கிளீனர். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வீடை கூட்டி தொடச்சி கொண்டு வந்துடும். நீங்கள் வந்து ஜஸ்ட் ஆன் பண்ணி வச்சுட்டா போதும், டைம் செட் பண்ணி வச்சுட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஆன் ஆகிடும். இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஆன் பண்ணி டைம் செட் பண்ணி விட்டா போதும், அதுவாகவே கூட்டிட்டு வந்துடும், தொடச்சிட்டு வந்துடும். இன்னும் நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கு, இந்த ரோபோட் வேக்கம் கிளீனர் வந்து கூட்டம் மட்டும்தான் செய்யுமா, நம்ம தான் மாப் பண்ணுமான்னு கேட்பாங்க. கிடையாது. இதுல வந்து கூட்டுறதும் அதுவாகவே கூட்டிடும், மாப் பண்றதும் அதுவாகவே மாப் பண்ணிடும். வீடை நம்ம கூட்டுவோம், இல்லைன்னா எம்ப்ளாயி வச்சிருப்போம். நம்ம கூட்டினாலே வீடு வந்து சம்டைம் வந்து டஸ்ட் இருக்குது, கூட்டினதுக்கு அப்புறம் கூட இருக்கே அப்படின்ட்டு இந்த மிஷினை அமுச்சு விட்டு இது எப்படி ஒழுங்கா கூட்டிட்டு வருமா துடைக்குமான்னு ஒரு டவுட் வரும். நீங்க அந்த கவலையே வேண்டாம். பாத்தீங்கன்னா கட்டிலுக்கு அடியில கூட உங்களுக்கு வந்து இது போயிடும். வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெட் வச்சிருப்பாங்க, இந்த ஹேர்லாம் இருக்கும், அதெல்லாம் எப்படி எடுக்க முடியும்னு தெரியாது. பாருங்க, கட்டிலுக்கு அடியில கீழே இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாம் அதை எடுத்துட்டு வந்துடும். நம்ம பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணியிருப்போம், நம்ம கண்டே பிடிக்க முடியாத இடம் காட்டுக்கு அடியில பார்த்தீங்கன்னா பயங்கர டஸ்ட் இருக்கும். அதை நம்ம இந்த பக்கம் இருந்து குனிஞ்சு கூட்டினாலும் நம்ம எடுக்க முடியாத டஸ்ட்டை அந்த பக்கமும் போக முடியாது, செவுத்த ஒட்டி இருந்துச்சுன்னா. பட் இந்த மாதிரி வேக்கம் கில்லர்ல என்னன்னா அழகா போயிட்டு வந்துடும். முக்கியமா என்னன்னா நீங்க அந்த மேப் எல்லாம் பாத்துக்கலாம். நீங்க மொபைலே வந்து இது எங்கெங்கெல்லாம் கூட்டி இருக்குங்கிறத மொபைல்லே நம்ம வந்து பாத்துக்க முடியும். 100% இது ஒர்த்து தான். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 100% உங்களுக்கு வந்து ஒர்த்தா தான் இருக்கும் இது. ஸோ இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் பேக்கப் இருக்கு. ஏதாச்சும் இஷ்யூஸ்னா நம்ம சர்வீஸும் பண்ணிக்க முடியும், அதுக்கு வேரண்டி இருக்கு. இந்த மாதிரியான புது புது ப்ராடக்ட்ஸ்கள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிமார்க் அப்ளைன்சஸ்க்கு நீங்க நேரில் வாங்க. வீடியோல நம்ம காமிச்சது கம்மி தான், பட் நேரில் வந்தீங்க அப்படின்னம்னா நிறைய ப்ராடக்ட்ஸை பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு.